ஒரு அரசாங்க அதிகாரி நம்ம கிட்ட லஞ்சம் கேட்டா நம்ம என்ன செய்யணும்? ஒரு அரசாங்க அதிகாரி அவருடைய வேலை செய்ய நம்ம கிட்ட லஞ்சம் கேட்டா லஞ்ச தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு படி அது தப்பு. அப்ப நீங்க ஒன் ஜீரோ சிக்ஸ் ஃபோர் இந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கு ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணணும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க இருக்கிற மாவட்டத்துல லஞ்ச ஒழிப்புத்துறையோடைய நம்பரை உங்ககிட்ட கொடுப்பாங்க. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா நீங்க என்ன செய்யணுன்றத அவங்க சொல்லுவாங்க. லஞ்சம் கேட்ட அரசாங்க அதிகாரியை கைது பண்ண சில வேலைகளை அவங்க செய்ய சொல்லுவாங்க. அதை கரெக்டா செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த அதிகாரியை கைது செஞ்சிருவாங்க லஞ்ச ஒழிப்புத்துறை. இதுக்கப்புறம் நீங்க லஞ்சம் கொடுக்காமலே உங்களுடைய வேலையை செஞ்சு முடிக்கலாம். அரசாங்க அதிகாரிகள் நம்ம கிட்ட லஞ்சம் கேட்கறது எப்படி தப்போ அதே மாதிரி நம்ம ஒரு வேலையை சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி அரசாங்க அதிகாரிகிட்ட பணம் கொடுக்கறதும் தப்பு தான். நம்ம அப்படி பணம் அதிகாரிகள்கிட்ட கொடுத்தோம் அப்படின்னா அந்த அதிகாரிகள் நம்ம மேல கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இதுவே உங்ககிட்ட மத்திய அரசோடைய அதிகாரிகள் லஞ்சம் கேட்கறாங்க அப்படின்னா சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன்ல புகார் கொடுக்கலாம். இது மாதிரி எந்த அதிகாரிகள் நம்ம கிட்ட லஞ்சம் கேட்டாலும் எந்த ஒரு பயமும் இல்லாம அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஏன்னா அரசாங்க அதிகாரிகள் அவங்களுடைய வேலை செய்ய தான் அவங்க சம்பளமே வாங்குறாங்க. நம்ம கிட்ட லஞ்சம் வாங்க வேண்டிய அவசியமே அரசாங்க அதிகாரிகளுக்கு கிடையாது. லஞ்சம் வாங்குறதும் தப்பு தான், லஞ்சம் கொடுக்கறதும் தப்பு தான். நீங்க இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.